வணக்கம். கதையும் கட்டுரையுமிலிருந்து அன்னபூரணி. இன்று நா. பார்த்தசாரதி அவர்களின் பின்ன கணக்கில் தகராறு என்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. இதே மாதிரி ஆட்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருப்போம். கதையை சொல்லட்டுமா? எனக்கு ரொம்பவும் சந்தேகமாக இருந்துச்சு. ரெண்டு மூணு ஆப்ரேஷனுக்கு பின்னாடி இப்போ கண் பார்வை வேற கொஞ்சம் குறைஞ்சி போச்சா, நேருக்கு நேராக கேட்டுடலான்னு நினச்சா கூட கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அப்படி கேட்குறது நல்லா இருக்குமா அப்படின்ற யோசனையும் இருந்தது. அந்த இடம் புதுடில்லியில் ராஷ்டிரபதி பவனுடைய அசோகா ஹால். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேசம் முழுசும் இருந்த சமஸ்கிருத பண்டிதர்களில் பத்து சிறந்தவங்களை தேர்ந்தெடுத்து அவார்டு கொடுக்குற விழா நடக்க போகுது. விருது வாங்க வந்திருக்க கல்வி மந்திரியும் விசேஷமாக அழைக்கப்பட்ட பிரமுகர்களுமா அசோகா ஹால் நிரம்பி வழிஞ்சுது. ராஷ்டிரபதியோட வரவை எதிர்பார்த்து தேசிய கீதமும் எல்லாரும் காத்திருக்காங்க. முதல் வரிசையில் நாலாவதாக உட்கார்ந்திருக்க ஆளை எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. விருதுக்குரியவங்களுடைய பட்டியலில் பார்த்தா, பத்திரிகையில் வந்திருந்தது. அந்த பட்டியலில் பார்த்தா ராவ் மனோகர் ராவ்னு பேரும் இருக்கத்தான் செஞ்சிச்சு. அதே ராம் மனோகர் ராவ் தானா இல்லை வேறொருத்தரா? முகமும் உடம்பும் வேணா முதுமையால் மாற்றம் அடைஞ்சிருக்கலாம். ஆனால் உண்மையிலே இவர் வேறொருத்தராக இருந்துச்சுன்னா, யாராக இருந்தாலும் எனக்கு என்னோட பழைய நண்பன் ராம் மனோகரனுடைய நினைவு வராமல் இல்லை. நானும் அவனும் தஞ்சாவூரில் ஸ்கூல்லேருந்து ஒன்றா படிச்சுக்கிட்டு வந்தவங்க. ராவ் மனோகருடைய அப்பா ஒரு சமஸ்கிருத பண்டிதர். அதனால தன்னோட பையனை ஒரு சமஸ்கிருதத்தில் மிகச்சிறந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணினார். பள்ளி நாள்லேயும் சரி, பிற்காலத்தில் கும்பகோணம் அரசாங்க கல்லூரியில் இருக்கும்போதும் சரி, படித்த காலத்துலேயும் சரி, ராம் மனோகருக்கு கணக்கு மட்டும் வரவே வராது. கணக்கை பிடிக்கவும் பிடிக்காது. ஒன்று ரெண்டுங்கிறது போல் முழு எண்ணம் கூட்டுறதுலேயும் கழிக்கிறதுலேயுமே தகராறு. கூட்டல் ஓரளவுக்கு வரும், கழிக்கிறதுன்னு அவனுக்கு ரொம்ப கஷ்டம். பின்ன கணக்குனாலே எதுவுமே வராது. பின்னப்படுத்தி பார்க்குறதே அவனுக்கு பிடிக்காது. பள்ளிக்கூடத்தில் வாங்கி திங்கிறதுக்கோ அல்லது வேறு எதுக்காவது ஒரு முழு ரூபாயோ முழு அணாவோ எதை கொண்டாந்தாலும் அதை அவன் மாற்றவே மாட்டான். அதை அப்படியே வச்சுக்கிட்டு என்கிட்டயோ வேறு யார்கிட்டையாவது கடன் கேட்பான். முழுசை மாற்ற அவனுக்கு தெரியாது, பிடிக்காது. காரணம், பின்ன கணக்கில் அவனுக்கு எப்பவுமே குழப்பம். மறுபடியும் அசோகா ஹாலுக்கு மனசு வந்தது. அசாதாரணமான அமைதியாக இருந்தது ஹாலு. தேசிய கீதம் ஒலிக்க ஆரம்பிச்சது. ராஷ்டிரபதி வந்துக்கிட்டு இருந்தார். எல்லாரும் எந்திரிச்சு நின்னாங்க. என்னுடைய ஆவல் ரொம்ப அதிகமாயிருச்சு. இன்னைக்கு பரிசு வாங்குற ராம் மனோகர் ராவ் என்னோட கூட பள்ளியில் படித்த மாணவனாக இருக்குமோ? என்னையால் அந்த ஆவலை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை.
எலிவால் பின்னலும் நடு நெத்தியில ஒரு கருப்பு சாந்து பொட்டுமா, கூடவே பொன்னிறத்துல ஒரு சந்தன பொட்டுமா நடந்து வந்து மூணு கெஜ தூரத்தை நாலு நிமிஷத்துல கடக்கிற சிறுவன் ராம் மனோகரனுடைய ஞாபகம் என் மனக்கண்ணில் வர தொடங்குச்சு. அந்த பள்ளி பையனுடைய தோற்றத்தையும் இன்னைக்கு இந்த எழுபது வயது தோற்றத்தையும் ஒப்பிட்டு அடையாளம் கூட காண முடியாமல் இருந்தது. பிச்சை எடுத்து பக்கத்துக்கு ஒன்றா பொருத்தின மாதிரி இந்த மீசை பழைய அடையாளத்தோட புரிய விடாமல் குழப்புறதுக்கே காரணமாக இருந்தது. ஒரு ரூபாயிலேருந்து கால் ரூபாயை மாற்றிட்டா மீதம் என்னன்னு அந்த நாளில் ராம மனோகரனை கேட்டால் மீதத்தை சொல்கிறதுக்கு பதில், ஒரு முழு ரூபாயை ஏன் மாற்றணும், அது அப்படியே ஒரு முழு ரூபாயாவே இருந்து தொலைச்சிட்டு போகட்டுமே அப்படின்னு தான் பதில் சொல்லுவான். முழுமையை பின்னப்படுத்துவது அவனுக்கு எப்பவுமே பிடிக்காது. கும்பகோணம் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் காவிரியை கடந்து அக்கறைக்கு போகன்னு காலேஜில் சேர்ந்த முதல் நாள் ஒரு முழு வெள்ளி ரூபாய் கொண்டு வந்தான் அவன். எனக்கு தெரிஞ்சவரை அந்த முழு வெள்ளி ரூபாயை காலேஜ் படிப்பு முடிஞ்சு வெளியேறி டிசி வாங்கிட்டு போகிற வர ராம் மனோகரன் மாற்றவே இல்லை. நானோ வேறு சிநேகிதர்களோ தான் போட்டுக்கு அவனுக்காக சில்லறை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு முழு வெள்ளி ரூபாயை மாத்துறதுக்கு மனம் வரலடா, நீயோ சுப்புனியோ ராமசேஷனோ இன்னைக்கு கொடுத்துடுங்க, ஒவ்வொரு நாளும் இதே வாக்கியத்தை தான் கிளிப்பிள்ளை போல சொல்லுவான். கும்பகோணம் காலேஜில் இன்டர்மீடியேட்டோட நிறுத்தி திருச்சிக்கு போயிட்டான் அவன். காரணம், அவனுடைய அப்பா சரஸ்வதி மகாலை விட்டுட்டு திருச்சியில் ஒரு காலேஜில் சமஸ்கிருத லெக்சரராக போனது தான் காரணம். அவன் திருச்சியில் இருந்தப்ப ஒரு தடவை நான் ஸ்ரீவைகுண்ட ஏகாதசிக்காக போயிருந்தேன். அவன் செயின்ட் ஜோசஃபில் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். நான் போயிருந்த சமயம் லீவு நாளாக இருந்ததுனால என்னோட கூட சுற்றினான். நான் அங்கே அவனோட விருந்தாளின்னு தான் பேர். ஆனால் டவுன் பஸ் ஏறும்போது, ஹோட்டலில் டிஃபனுக்கு பில் கொடுக்கும்போது எல்லா சமயத்துலேயும், டேய் என்கிட்ட முழு அஞ்சு ரூபா நோட்டாக இருக்குடா, சில்லறையா இல்லை, நீயே கொடுத்துரு, வழக்கம் போல் ராமநகர் செலவையெல்லாம் என் தலையில் கட்டிட்டான். அவனுடைய முழு நோட்டை மாற்றவே இல்லை. முழுசை மாற்றக்கூடாதுன்ற அவனோட எண்ணம் திருச்சிக்கு போன பின்னாடி கூட மாறினதா தெரியல. பல முறை என்கிட்ட முழு பத்து ரூபா நோட்டா தாண்டா இருக்கு, பத்தை மாத்துறதை விட அஞ்சை மாத்துறது தேவலை, நீயே உன்னோடத மாத்துன்னு அவங்கிட்ட சொல்ல நினச்சி சொல்ல முடியாமலே போயிருக்கு எனக்கு. அவனையும் அவன் குடும்பத்தையும் பார்த்து சாஸ்திர ஞானமும் கஞ்சத்தனமும் கூடவே வந்துருச்சோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக போயிடுச்சு. அடிக்கடி அவனுடைய குடும்ப பெருமையை பற்றி பெருமையாக சொல்லுவான். ராமனவருடைய முன்னோர்கள் தஞ்சாவூரில் குடியேறினதுமே முழுசை குறைக்கிறதில்ல, முழுசை குறைச்சா புரியாதுன்ற பின்ன கணக்கை ஆச்சார குறைவாக தான் கருதிட்டாங்களோ என்னமோ, எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகமாகவே தான் இருந்தது. அவார்டு கொடுக்க தொடங்கிட்டாரு ராஷ்டிரபதி. சமஸ்கிருதத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் அதனுடைய பழமை பற்றியும் அதன் கலாச்சார பின்னணியை பற்றியும் உயர்வை பற்றியும் தேசத்தில் சமஸ்கிருத ஞானம் புறக்கணிக்கப்படுவதால் ஏற்படும் அறிவுபூர்வமான நஷ்டம் பற்றியும் தனது உரையை படிச்சுக்கிட்டு இருந்தார். விருதுகளுக்கான ஒரு ஏவி ஒன்று ஸ்க்ரீனில் போய்கிட்டு இருந்தது. யார் யார் விருது வாங்குறாங்க, அவங்க இது வரைக்கும் என்ன செய்திருக்காங்க அப்படின்ற அவங்கள பற்றிய ஒரு டேட்டா பேஸ் அதில் போயிட்டு இருந்தது. எனக்கு மறுபடியும் அதிலிருந்து பார்த்தாவது தான் ஃப்ரெண்டு ராவ் மனோகர் தானான்னு கண்டுபிடிச்சிடலாமான்னு பார்த்தேன். ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி சந்தர்ப்பத்துக்கு பின்னாடி பல வருஷங்களாக என்னோட சிநேகிதனை நான் சந்திக்கவே இல்லை. பல ஆண்டுகளுக்கு பின்னாடி எனக்கு கல்யாணமாகி நான் டெல்லியில் பெரிய வேலைக்கு மாத்தலாகி குடும்பஸ்தனான பின்னாடி ஏதோ பிரார்த்தனைக்காக திருப்பதி போயிருந்தேன். அங்கே தற்செயலாக ராம் மனோகர் அவனுடைய மனைவி சகிதமாக வந்திருந்தார். மந்த்ராலயத்துக்கு போயிட்டு திரும்புகிற வழியில் திருப்பதி தரிசனத்துக்கு வந்ததாகவும் சாயங்காலம் ரேணிகுண்டாலேருந்து ஒன்றாவே சென்னைக்கு போகலான்னு ராவ் சொன்னார். திருச்சியிலேயே தன் தகப்பனார் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற அதே கல்லூரியிலேயே தான் தான் சமஸ்கிருதம் லெக்சரராக இருக்கிறதா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் திருப்பதி தரிசனம் முடிஞ்சதும் சென்னைக்கு திரும்பி அங்கேருந்து குடும்பத்தோட டெல்லி போக இருந்தேன். ராவும் மனைவியோட சென்னை திரும்பி அங்கே சில உறவினர்களை பார்த்துட்டு திருச்சிக்கு போக போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தார். சாயங்காலம் சென்னை ரயிலுக்காக ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தப்ப ரேணிகுண்டா ஸ்டேஷனுக்கு வந்தப்ப, டேய் என்கிட்ட முழு ரூபா நோட்டா இருக்குது, நூறு ரூபாயா, அதை போய் மாற்ற வேண்டான்னு பார்க்குறேன், நீயே எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சேர்த்து சி டிக்கெட் எடுத்துருனார். எக்காரணம் கொண்டு முழுசை மாற்றக்கூடாதுன்றது ப்ரொஃபஸராகி சம்பாதிக்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய ராம் மனோகர் ராவை விட்டு போகலைன்னு தெரிஞ்சுது. அது ஒரு அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாயோ நூறு ரூபாயோ எதுவானாலும் அதை மாற்றி பின்னமாக்கி செலவழிச்சக்கூடாதுன்றத ராவ் அப்படியே தான் இருந்தார். ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் மைதாசும் ஷைலாக்கும் மறைஞ்சிருக்காங்க. சிலர்கிட்ட அந்த குணச்சித்திரங்கள் எப்பவுமே வெளிப்படுது, சிலர்கிட்ட சில சமயங்களில் மட்டுமே வெளிப்படுதுன்னு தோணுச்சு. இதுக்கு பின்னாடி மீண்டும் பல வருஷங்கள் எங்களுக்குள்ள சந்திப்பே இல்லை. அதிகாரி ஒருத்தர் விருதுக்கு வாங்கினவங்களை பற்றின ஏவியை டிவி ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்சதும் எடுத்து நீட்டின அவார்டையும் ரூபாய் பத்தாயிரத்துக்கான செக் அடங்கின கவரையும் ராஷ்டிரபதி உரியவங்களுக்கு வழங்கினார். எல்லாருமே வயசான குடுகுடு கிழங்களாக இருந்தாங்க. பார்வை மங்கி போய் சோடா புட்டி கண்ணாடி போட்டிருந்தாங்க. சில பேர் தடுக்கி விழ பார்த்தாங்க. இதெல்லாம் சகஜம்தான். காட்ராக்ட் ஆப்ரேஷனுக்கு பின்னாடி எனக்கே கண் பார்வை கொஞ்சம் மங்கி தள்ளி இருக்கவங்களையே அடையாளம் புரியாப்ப மற்றவங்களுக்கு இப்படி நடக்கிறத பற்றி பெரிய அதிசயம் ஒன்றும் இல்லை. விருதுகளுக்கு சிபாரிசு செய்கிற கமிட்டியில் சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்கன்ற முறையில் எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் இருந்தாங்க. அவங்களுடைய அழைப்பு அனுப்பித்தான் நான் இன்னைக்கு இங்கே வர நேர்ந்திருக்கு. அவங்கள கேட்டால் கூட இது அந்த ராம் மனோகர் ராவ் தானான்னு புரிஞ்சிடும். சரி, விழா முடியட்டும் அப்புறம் கேட்கலான்னு அட்லீஸ்ட் அந்த ஏவியிலேருந்து ஏதாவது தெரியுதான்னு அதை கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அவருடைய நேரம் வரும்போது முப்பது வருஷமாக சமஸ்கிருதம் கற்பிக்கிறார், இவ்வளவு நூல்கள் எழுதியிருக்கார்ன்ற போல தான் அந்த குறிப்புகள் வந்துச்சு. இந்த குறிப்புகளை வச்சு என்னோட பாலிய நண்பன் தானா இல்லையான்னு எப்படி உறுதி செஞ்சுக்க முடியும்? முப்பது வருஷமாக புத்தகம் எழுதுறதும் வேலை பார்க்குறதும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய பொது விவரங்கள் தான். அதில் என் பள்ளி தோழனை அடையாளம் காட்ட எதுவுமே இல்லை. நான் விழா முடிகிற வரைக்கும் பொறுமையாக காத்திருந்தேன். விழா முடிஞ்சு மறுபடி தேசிய கீதம் ஒலிச்சது. ராஷ்டிரபதி பரிவாரம் சூ புடைசூழ உள்ளே போனார். வந்தவங்களுக்கு ஊழியர்கள் டீயும் பிஸ்கட்டுகளும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் விருது வாங்கினவங்கள்ட்ட இவர் தான் ராம் மனோகர் ராவான்னு என் மனதில் சம்மந்தப்பட்ட நபரை குறி வச்சு நடந்தேன். பக்கத்தில் நெருங்கியும் விட்டேன். அவர் பக்கத்தில் இருந்த மற்றொரு விருது வாங்கின சமஸ்கிருத பண்டிதர்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். இல்லை, விசாரிச்சுக்கிட்டு இருந்தார், கேட்டுக்கிட்டு இருந்தார். சாஸ்திரிகளே, நான் கரோல் பாக் போகணும், என்கிட்ட நூறு ரூபா நோட்டா இருக்கு, அதை மாற்ற வேண்டான்னு பார்க்குறேன். இல்லையா ரெண்டு ரூபாய் இருந்தால் கொடுங்களேன், மெட்ராஸ் போகிறப்ப ரயிலில் திரும்ப தந்துடுறேன். நான் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது சத்தியமாக என் பாலிய சிநேகிதன் ராம் மனோகர் ராவ் தான். நிச்சயமாக வேற யாரும் இல்லை, வேறு யாராவும் இருக்க முடியாது. எழுபத்தேழு வயசான பின்னாடியும் இன்னைக்கும் பின்ன கணக்கில் அவருக்கு தகராறு இருக்குது. முழுச மாத்தினா குழப்பன்ற அவருடைய நிரந்தர வாழ்க்கை தத்துவம் அப்படியே தான் இருந்து. நல்ல வேளை யார் செஞ்ச புண்ணியமோ, தேசிய கீதம் முடிஞ்சதும் ராஷ்டிரபதியை நிப்பாட்டி வச்சு என்கிட்ட நூறு ரூபாயா இருக்குது, நீங்களும் செக்காக கொடுத்துட்டீங்க, மாற்ற முடியாது, தயவு பண்ணி ஆட்டோ ரிக்ஷாக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் சில்லறையாக கொடுத்துட்டு போங்க, நான் கரோல் பார்க்க போகணுன்னு மன்றாடாமல் விட்டாரேன்று எனக்கு திருப்தியாக இருந்தது. இதுக்கு மேலேயும் நானே போய் அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு விவரம் சொல்லலாமான்றதுக்கு தயங்கினேன். என்னோட மணிப்பர்ஸில் அப்போ முழுசாக ஒரு பத்து ரூபாய் நோட்டும் என் ஒருத்தனுக்கு மட்டும் வீடு போகிறதுக்கு ஆட்டோ சார்ஜ் மட்டும்தான் இருந்துச்சு. நான் ராவிட அறிமுகப்படுத்தி கொண்டு அவரையும் என்னோட கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் முழுசாக இருக்கும் பத்து ரூபாயை கண்டிப்பாக மாற்ற வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லை, அவரை கூட கூட்டிகிட்டு போய் என் வீட்டுக்கு போன பின்னாடி நான் மேலும் பல முழு பத்து ரூபாய்களை மாற்றும்படி ஆனாலும் ஆகிரும். அதுக்கு நான் தயாராக இல்லை. முத முதல்ல எனக்கும் உடனே பின்ன கணக்கு பிடிக்காமல் போய் முழுமையை மாற்றாமல் அப்படியே கட்டி காக்கணுன்ற ஆசை தவிர்க்க முடியாமல் ஏற்பட்டுடுச்சு. அந்த தத்துவத்தின் குருநாதருக்கு முன்னிலையிலேயே எனக்கு ஞானம் பிறந்தது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு நா. பார்த்தசாரதி அவர்கள். இது போல் ஆட்களை நம்ம வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருப்போம். இந்த கதையின் நாயகன் யோசிக்கிற மாதிரியே கஞ்சத்தனமா இல்லை அவங்களுக்கு உள்ளபடியே உள்ள இயல்பான குணமா எப்படின்னு சொல்ல தெரியல. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.